நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்மத்திய ரயில்வே இப்போ 10 சிறப்பு ரயில்களுக்கு நீட்டிப்பு வழங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பார்க்கலாம். 2024 டிசம்பருடன் காலக்கெடு முடிந்த நிலையில் 10 சிறப்பு ரயில்களுக்கு தென்மத்திய ரயில்வே ஜனவரியிலிருந்து மார்ச் எண்டு வரைக்கும் நீட்டிப்பு வழங்கி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல் தான் இந்த தகவல். நீட்டிப்பு செய்யப்பட்ட ரயில்களின் விவரம். வண்டி எண் 07695 செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது புதன்தோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 1/1/2025 முதல் 26/3/2025 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 2, வண்டி எண் 07696 ராமநாதபுரம் செகந்திராபாத் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 3/1/25 முதல் 28/3/25 வரை 13 நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 3, வண்டி எண் 07191 கச்சிக்கூடா மதுரை இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது திங்கள் தோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 6/1/25 முதல் 31/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 4, வண்டி எண் 07192 மதுரை கச்சிக்கூடா இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது புதன்தோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 8/1/25 முதல் 2/4/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். அடுத்து வண்டி எண் 07189 நந்தாத் ஈரோடு இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 3/1/2025 முதல் 28/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 6, வண்டி எண் 07190 ஈரோடு நந்தாத் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது ஞாயிறு தோறும் இயக்கப்படுகிறது. 5/1/25 முதல் 30/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 7, வண்டி எண் 07435 கச்சிக்கூடா நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. 3/1/2025 முதல் 28/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 8, வண்டி எண் 07436 நாகர்கோவில் கச்சிக்குடா இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது ஞாயிறு தோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 5/1/2025 முதல் 30/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம்.
9, வண்டி எண் 07601 செகந்திராபாத் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வியாழந்தோறும் இயக்கப்படுகிறது. 2/1/25 முதல் 27/3/25 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் இயக்கம். 10, வண்டி எண் 07602 விழுப்புரம் செகந்திராபாத் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டிக்கு 3/1/2025 முதல் 28/3/2025 வரை நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. 13 சர்வீஸ்கள் வழங்கப்பட்டுள்ளது. மக்களே, இந்த வண்டிக்கு முன்பதிவு நடந்து வருகிறது. இந்த மாற்றத்தை தெரிஞ்சு உங்கள் பயணத்தை முடிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.